Welcome to our JKLM Kitchen. எப்பொழுதுமே சீசன் மாறும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால் சளி, இருமல், காய்ச்சல் வேகமாக பரவும். இப்போ நம்மளுக்கு ரெய்னி சீசன் முடிஞ்சு வின்டர் சீசன் ஆரம்பிச்சாச்சு. அதனால் காய்ச்சல் இருந்தாலும் ரெண்டொரு நாள் காய்ச்சல் சரியானதுக்கப்புறம் இருமல் மட்டும் தொடர்ந்து 10-15 நாளுக்கு மேலே இருந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட தொடர்ச்சியான இருமலை சரி செய்யறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே 4 பொருள் யூஸ் பண்ணி ஒரு பெஸ்ட்டான home remedy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நம்ம முதல்ல தேன் எடுத்துக்கலாம். நான் இப்போ 2 பேருக்கு செய்ய போகிறேன். அதனால் 2 ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட 2 பிஞ்ச் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 10 மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகை இடித்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகு தூள் யூஸ் பண்ணுறதை விட மிளகு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணும்போது அதனுடைய பெனிஃபிட் நல்லாயிருக்கும். நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிற தேன் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இருமலை சரி செய்யும், இருமலால் வரக்கூடிய தொண்டை புண்ணையும் சரி செய்யும் இந்த தேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணுறது வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் சரி செய்யும். நம்ம நுரையீரலுக்கு போகக்கூடிய ஆக்சிஜனோட அளவு அதிகரித்து எளிதாக சுவாசிக்கவும் இந்த ஏலக்காய் துணை செய்யும். அடுத்தது மிளகு பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துணலாம். அந்த அளவுக்கு வந்து நச்சுத்தன்மை நீக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. அடுத்தது நம்ம எடுத்திருக்க பொருள் இஞ்சி. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த சைஸ் எடுத்துக்கலாம். நம்ம 2 பேருக்கு எடுத்திருக்கோம். இந்த இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக ஆட் பண்ணி உரலில் சேர்த்துக்கலாம். இஞ்சியை நல்லா இடித்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய இந்த ஜிஞ்சரால்ன்ற சத்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதேமாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் தான் அதிகமாக இருக்குது அதில்.
இதிலிருந்து நம்ம ஒரு ஸ்பூன் தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய இருமல் சுத்தமாகவே சரியாயிடும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலமும் சரியாகும். எந்த வியாதியுமே நம்ம உடம்புல சேராது.
ஹோம் ரெமடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஹோம் ரெமடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.